بسم الله الرحمن الرحيم. ما تلك بيمينك يا موسى؟ قال هي عصاي أتوكل عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى. صدق الله العظيم. الله أكرمنا சூரா சூராவினுடைய உள்ள பகுதியும் சூரா மரியம் சூரா தாகா சூரத்துல் அன்பியா நபிமார்கள் என்கிற பெயரிலான அத்தியாயம் துவங்கப்பட்டிருக்க இன்னைக்கு தாகா சூறாவில நீண்ட நெடிய வசனங்கள் மூசா அலி சலாம் அவர்களை பற்றி வந்தார் மூசா அலிகு சலாமினுடைய ஏராளமான செய்திகளில் ஒரே ஒரு செய்தி அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறார் அதற்கு அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள் காலமா தில்கபியா உங்களுடைய கையில என்ன வச்சிருக்கிறீங்க உங்கள் வலது கையில என்ன இருக்கிறது கேக்குறாங்களா அது எனது ஆசா எனது கைத்தடி எனது கைத்தடினா பதில் முடிஞ்சுது என்ன கையில இருக்கு கைத்தடி பதில் முடிஞ்சது கேக்குறது அல்லா கொஞ்ச நேரம் பேசலான்னு ஆசை அதற்கு முசா அலி இஸ்லாம் கைத்தடின்னு மட்டும் சொல்லிட்டு நிறுத்தல கூட எல்லாமே சொல்கிறான் அத்தவக்கா ஓ இந்த குச்சியை வச்சு தான் நான் ஊண்டி பிடிச்சிக்குவேன் வஹுஷுமிஹா அலா காலமி இந்த குச்சியில் மரத்துல தட்னா இலை விழுகும் அது என்னுடைய ஆடுகளுக்கு அதான் உணவு இத வச்சு தான் நான் இலையெல்லாம் பறிப்பேன் வலிய பீஹா மாரி ஓஹ்ரா இதுல எனக்கு இன்னும் நிறைய தேவையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் பொதுவாக சில பேர் அவங்க ரொம்ப நேரம் பேசணும்னு நினைப்பாங்க நாம டக்குன்னு கட் பண்ணி விடுவோம் அவங்க இவ்வளோ பெரிய பதில் எதிர்பார்ப்பாங்க டக்குன்னு முடிச்சிருவோம் அவ்வளோதான் வச்சிருங்க சில நேரம் அவங்க கேட்ட கேள்வியே ஒரே ஒரு கேள்விதான் கையில் என்ன கையில் என்னென்னா குச்சிங்கிறது தான் பதில் அவ்வளோதான் கைத்தடி அப்படிங்கிறது தான் பதில் ஆனால் கேட்கறவன் ரொம்ப ஆலம்பின் ஏற்கனவே அவனை பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப நாளா கேட்டு அது முடியல சரி பாக்கத்தான் முடியல எல்லாம் பேசுறானே பேசுறப்போ கொஞ்சம் நேரம் பேசலாம் நம்ம வாலிப பசங்க சில பேரு ஏதாவது பெண்கள் இருந்து மிசிடு கால் வந்தா சீக்கிரமா வைக்க மாட்டான் சமீபத்துல உள்ள ஆய்வுகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா நிறைய தவறான உறவுகளுக்கு காரணம் என்னன்னா மிசிடு தான் சொல்லி ஒரு ஆய்வு எழுதுறாங்க என்னன்னா தவறா ஒரு நம்பர் போயிடும் அப்புறம் நீங்களா அந்த நம்பரா அப்புறம் இப்படியா அப்படியான்னு ஏதாவது பேச இழுக்கிறதா இல்லையா அலி சிலம்கிட்ட கேட்குற கேள்வி கையில் என்ன கைத்தடின்னு சொல்லாம சொல்றாங்க தான் உண்டு பிடிப்பேன் தான் மரத்துல தட்டுவேன் இலை வரும் இதுதான் என் ஆடுகளுக்கு கொடுப்பேன் ஒலியப்பீஹா அறிமு எனக்கு இதுல வேற சில தேவைகள்லாம் இருக்கு பொதுவாக கைத்தடி அரபுகளுடைய ஒரு பாரம்பரியமான சின்னம் முடியாதவங்கன்னு இல்லை முடிஞ்சவங்களும் கைத்தடி வைப்பாங்க அரபுகள் கைத்தடி வச்சிருக்கிறது ஒரு சும்மா நம்ம பாண்டியில் சொன்னா ஒரு கெத்து எங்க ஒரு நேரத்துல அரபுகள்கிட்ட அது ஒரு கம்பீரம் சும்மா கைத்தடி வச்சிருப்பாங்க நம்மெல்லாம் வந்து இங்க யாருனால நடக்க முடியலையோ மூட்டு வலி அது இது தடுமாற்றம் பேலன்ஸ் இல்லை இப்படின்னா தானே நாம வைக்கிறோம் அவங்க கம்பீரத்துக்காக வருவாங்க முடியாதவங்க அங்க அவங்களும் குச்சி வைக்கிறது உண்டு அதுக்கு அரபியில மூணாவது காலுன்னு பேர் வச்சிருக்காங்க ரெண்டு கால் போக மூணாவது கால அது இருந்தால்தான் அவர்னால நடக்க முடியும் இந்த கைத்தடியை குறிச்சு குரான்ல ரெண்டு மூணு இடத்துல மூசாலிஸ்லாம் ரிலேட்டடாகவே வருது நம்ம அதைத்தான் இன்றைக்கு யோசிக்கிறோம் அவர் சொல்றாரு எனக்கு வேற தேவைகள்லாம் உண்டு வேற தேவை என்ன எல்லா நேரங்களிலும் கைத்தடி பயன்படும் கண்ணு தெரியாதவருக்கு அதுதான் வழிகாட்டியே சந்தில் நாய் இருக்கும்போது கொச்சியோட போயிட்டா தைச்சிருவோம் ஏன்னா அது தானா போயிடும் கையில குச்சி இருந்து நாம ஒண்ணு பண்ணலன்னாலும் அவன் கைத்தடி வச்சிருக்கான்னாவே போயிரும் அதெல்லாம் கருத்துல வச்சு சொன்னாங்களோ என்னவோ மகாரிம ஊரா எனக்கு இதுல நிறைய தேவைகள் உண்டுன்னு பதில் சொல்லிட்டாங்க அப்போ அல்ல சொன்னா யா மூசா போடுங்க அந்த குச்சிய போடுங்க பிராமனுக்கு முன்னாலும் சூனியக்காரர்களும் எல்லாம் இருக்கிறார்கள் அந்த இருக்கிறப்போ அந்த சபையில போடுவார் இவரோட குச்சி தான் அதற்கு முசாலி யூசலாம் குச்சி தான் போட்ட உடனே பெரிய பாம்பா மாறிடுச்சு பயந்துட்டாங்க இவங்க குச்சி தானே போய் எடுக்கலாமல்ல இப்ப குச்சி எடுக்க முடியல குச்சி அல்ல அது பாம்பு பயப்படுறாங்க நல்லா சொல்றான் அதெல்லாம் இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் அல்காஹா இதாகிய ஐயத்தும் தசா மூசா கைத்தடியை போட்டார் அது நெளியும் பெரிய பாம்பாக இருந்தது பிடிங்க பயப்படாதீங்க பிடிங்க இருந்தாலும் அவருக்கு தைரியம் ஊட்டணுமா இல்லையா சொல்றான் சன் வழி சீரத்தகல் ஊடா நீங்க கைய வச்சுட்டா பழைய நிலைமைக்கு வந்துரும் குச்சியா மாறிடும் நீங்க இப்படி போட்ட உடனே அது பாம்பாகுதுல்ல நீங்க போய் கையை வச்சீங்கன்னா அது குச்சியா மாறிடும் அது பிறவுக்கு தெரியாது உங்கள் கைக்கு வருகிற போது அது குச்சி என்பது ஒரு பிரம்மாண்டமான பாம்பு என்று அவன் நினைத்திருக்கிறான் அவனுக்கு முன்னாலே அந்த கைத்தடியை போட்டார்கள் பாம்பாக மாறியது என்று கைத்தடியை குறித்து ஹஜரத் மூசா அலி இஸ்லாமுக்கும் உரையாடல் இன்றைக்கு ஓதப்பட்டது இரண்டாவது இடம் இதே கைத்தடியும் குர்ஆன் பயன்படுத்தப்பட்டிருக்கிற இடம் நமக்கெல்லாம் தெரியும் தங்களுடைய கூட்டத்தாரோடு ஈமான் போன்றவர்களோடு அவர்கள் தப்பித்து போக போகும் படைகளும் மூழ்குகிற அந்த சந்தர்ப்பம் நீண்ட வரலாறு இன்னைக்கும் வந்துச்சு இதுக்கு முன்னாடியும் வந்துச்சு பின்னாடியும் வரும் அந்த கடல் பிளக்கிற சம்பவம் இதே குச்சியோட தான் வர்றாங்க பின்னாடி எல்லாரும் வர்றாங்க காலா சஹாபு மூசா இன்னும் நம்மெல்லாம் இன்னைக்கு அவ்வளவுதான் எதிரில் கடல் தப்பி போட வழி இல்லை படை மூழ்கிட்டோம் விசாரிச்சு மாட்டோம் பஹர் உங்க கைத்தடியில கடலை அடிங்க அந்த கைத்தடி திரும்ப யூஸ் ஆகுது வந்து நின்றுட்டு கடலை ஒரு அடி அடிச்சாங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி சில தப்சீர்கள்ல இருக்கு

இல்ல அப்படின்னா எங்கள்ட்ட எந்த சக்தியும் இல்ல தான் முடியும்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சாங்க கடல் வழி விட்டார் வழிவிட்டது எல்லாரும் போறதுக்கு தோதுவா அதுவும் ஒவ்வொரு ரோடு ரோட வழி விட்டுச்சு ஒன்ன ஒரு கிரவுண்டா பொலந்து எல்லாம் போனில்லை இவங்க பார்ட்டி பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க பன்னெண்டு குரூப் இருக்காங்க பன்னெண்டு கோத்திரம் பன்னெண்டு வகைறான் பன்னெண்டு குடும்பம் இந்த ஒவ்வொரு குடும்பமும் போறதுக்கு ஒவ்வொரு ரோடு அப்படியே கடல் பிளந்து வழிபடுகிறது இவர்கள் அனைவரும் போய்விட்டார்கள் மிச்சம் உள்ளவர்கள் மூழ்கி போனார்கள் என்கிற வரலாற்றில் அஜரத் மூசா அலி இஸ்லாமினுடைய கைத்தடி கடலை பிளக்கும் காரணமாய் கருவியாய் அமைந்திருக்கிறது திருக்குரான் சொல்லுகிற மூசாவின் கைத்தடியும் குரானில வந்திருக்கிற இன்னொன்னும் ஒரு தடவை ஒரு தீவுல மூசாவும் அவருடைய கூட்டத்தினர்கள் எல்லாம் இருக்கிற போது மிகவும் தாகம் எடுத்து தண்ணி கேட்டார்கள் எங்களுக்கு தண்ணி கொடுங்க எங்கேயுமே தண்ணி இல்லை வறண்ட பாலைவனம் ஒரு பாறை இருக்கிறது அல்ல முதல் ஜிசுல இருந்து இது நிறைய இடத்துல இந்த நிகழ்ச்சி வருது குச்சி கையில இருக்கல்ல அந்த கைத்தடியில பாறையை அடிங்க பாறையில இருந்து தண்ணி வரும் எல்லாம் குடிப்பாங்க அப்படின்னு அங்கேயும் அப்படிதான் பாறையில் அடிச்ச உடனே ஒரு பைப்புல வர்ற மாதிரி தண்ணி வரணும்ல அப்படி வரல பன்னெண்டு கண் பன்னெண்டு இது வந்துச்சு பிரச்சனை பண்ணிட்டா சண்டை போட்டா ரொம்ப போடுவாங்க அவங்க அதனால வந்து பன்னெண்டு ஓட்டை பன்னெண்டு பைப்புன்னு வச்சுங்களேன் அவரவர்கள் தண்ணீர் குடித்தார்கள் அதற்கு மோசராமியுடைய கைத்தடி ராகுலுக்கு முன்னாலே பாம்பாய் மாறி கடலுக்கு முன்னாலே கடலை பிளக்கிற கருவியாய் பாறைக்கு முன்னாலே தண்ணீர் குடிப்பதற்கு தண்ணீரை தருகிற கருவியாய் இப்படியெல்லாம் எல்லாம் முசாலி இஸ்லாமின் கைத்தடி பயன்பட்ட அந்த கைத்தடியை குறித்து பல்வேறு தகவல்கள் எது உண்மை என்பதை அல்லாஹ் அறிவான் அதம் அலி இஸ்லாம் வருகிற போது சொர்க்கத்தில இருந்து இறங்குகிற போது அந்த கைத்தடி கொண்டு வந்தார்கள் என்று ஒரு சில அறிவிப்புகள் அதற்கு மூசா அலி இஸ்லாம் அவர்கள் பெண்ணை கட்டுவதற்காக வேண்டி மாமனாரிடத்தில் எட்டாண்டு காலங்கள் அவர்கள் ஆடு வைத்து அதை மகராக வைத்து பெண்ணை திருமணம் செய்து கொண்ட போது மாமனாரிடம் மாப்பிள்ளைக்கு அன்பளிக்காக வழங்கப்பட்ட கைத்தடி என்று எழுதுகிறார்கள் இப்போல்லாம் நம்மளுக்கு வாட்சு தானே போடுறாங்க அப்போ வாச்செல்லாம் இல்லை கையில் ஒரு குச்சியை குமிச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க போல தெரியுது அவர் மாமனார்கிட்ட வாங்கின கைத்தடின்னு சொல்றாங்க சொர்க்கத்திலிருந்து வந்ததோ அல்லது உலகத்திலேயே தயாரானதோ அந்த கைத்தடி மூசா அலைவிசெல்லாமும் கைத்தடியும் பிரிக்க முடியாத ஒரு அங்கம் கைத்தடி பயன்படுத்தி இருக்கிறார்கள் கைத்தடிகளை குறித்து குரான் இலே அதிசில வந்திருக்கிற சில செய்திகள் நம் சிந்தனையில வர வேண்டும் கைத்தடி பொதுவா என்னன்னா ரெண்டு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்களாம் ஒண்ணு தக்தீபு ஒழுக்கம் கற்பிப்பதற்காக சீர்திருத்துவதற்காக ஒழுங்குபடுத்துவதற்காக இன்னொன்று உணர்த்துவதற்காக இந்த ரெண்டு தான் நோக்கமா கைத்தடி பயன்படுத்து ஒழுங்குபடுத்துவதற்காக ஒரு தந்தை பிள்ளையை அடிக்கிற போது ஆசிரியர் மாணவரை அடிக்கிற போது இதுவெல்லாம் தீ கைத்தடி அதற்கு பயன்படும் அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்துச்சு இப்ப அடியே நின்றுச்சு ஊடுகள்லையும் அடி நின்றுச்சு ஸ்கூல்கள்லயும் அடியெல்லாம் நின்றுச்சு தான் வந்து பாத்தியாட்ட கொண்டு வந்து விடும்போது சொல்லி விடுவாங்க கண்ணை தவிர எல்லாத்தையும் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி நல்லா அடிங்கன்னு கொண்டு விடுவாங்க இப்ப தொட்டெல்லாம் தொடைச்சது அப்படிங்கிற மாதிரி கொண்டு விடுறாங்க பையனை வந்து அடிக்கலாம் முடியாது ஆசிரியர் அடிச்சாருன்னா மறுநாள் செய்தியில வந்துடுவார் அது உடனே இப்போ சைல்டு அப்யூஸ் அது இதுன்னு என்னென்னமோ போட்டு வடக்கெல்லாம் கொண்டு வந்துருவாங்க கைத்தடியினுடைய பிரயோஜனங்கள்லயே முதல்ல என்ன எழுதுறாங்க ஒழுங்கு கற்பிப்பதற்காக இருக்கு ஒழுங்கு கற்பிக்கிறதுக்கு கைத்தடிங்கிறது அடிக்கணும்னு அவசியம் இல்லை சும்மா காட்டினா போதும் உச்சி இருக்குன்னு காட்டினா போதும் அடிக்க கூடாது சில பேர் வந்து அடிக்கணும்னு நினைச்சுக்கிறாங்க ஹதீஸ்ல இப்படி வருது ரஹ்மல்லாகு இம்ரான் அல்ல காசாகும் தன்னுடைய கைத்தடியை ஒரு பசங்களை அடிக்கிறதுக்கு ஒரு குச்சியை தன் வீட்டில் தொங்க விட்டு இருக்கிற மனிதன் யாரோ அவனுக்கு அல்லா ரஹ்மல் செய்வானாக அப்படின்னு ரசூல்லா துபா செஞ்சுதான் வருது குச்சியை தொங்க விட்டவனுக்கு ரஹமல் செஞ்சுதா தான் வருது அதை எடுத்து அடிக்கிறவனுக்கு ரஹமன் செஞ்சுதான் வரல அப்ப என்ன அர்த்தம்னா காட்டனா போதும் இங்க வாரி வாப்பா அடிப்பாரு குச்சி வச்சிருக்காரு ஷார்ட்டா இருக்குது நீ என்னைக்காவது வாங்க போறேன்னு சொல்லிட்டு வாங்காமயே நாளை கடைசிடுவோம் அடிக்கணும்ன்ற அவசியம் இல்ல ஆனால் ஒழுங்கு கற்பிக்க முடியல பிரயோகித்து தான் ஆக வேண்டும் என்றால் கைத்தடி பயன்படுத்தலாம் கூடுமான வரை ரசூலுல்லா செய்யறது ஒரு மிரட்டலுக்கு குச்சியை இல்லத்தில் தொங்க விட்டு இருக்கக்கூடிய தகப்பனுக்கு அல்ல ரம செய்வனாக அப்படின்னு தான் வருது அடுத்தது கைத்தடி வந்து ஒழுங்கு கற்பிப்பதற்காக அப்படிங்கறது ஒண்ணு இன்னொன்னு உணர்த்துவதற்காக உணர்த்துறது பரவலா நமக்கே தெரியும் தடி வச்சிருக்கிறவங்க அந்த அந்த சத்தம் தான் ஒரு கண்தறியாதவர் தன்னுடைய தடியை அவர் நிலத்துல தட்டிக்கிட்டே போனார்னா அவர் இப்படி வந்துட்டு இருக்காரு அவர் பார்வை இல்லாதவரு அவருக்கு ரூட்டு கிளியர் ஆகணும் அப்படின்னு அவர் உணர்த்துறாருன்னு அர்த்தம் ஒரு உணர்த்துவதற்காக வேண்டி யாருக்கு வேணாலும் உயர்த்தலாம் உணர்த்தலாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அப்படி உணர்த்த தொழுவிக்கு முன்னாடி அப்படி குச்சியை ஊண்டி வச்சுட்டு தொடுதா யாரும் கூறுக்க போகாதீங்கன்னு அர்த்தம் உணர்த்துவதற்காக ரசூல் செல்லால செல்லும் ஒரு குச்சி எப்பவும் அதுக்கு வச்சிருப்பாங்க அது நீளமான கைத்தடி அல்ல ஓரளவு கை உயர்த்துக்கு இருக்கக்கூடிய கைத்தொடி அந்த கைத்தடி எப்பவுமே இபினு மசூத் ரதியல்லான்னுடைய பொறுப்பு மசூத் மசூதர் ரான்கிட்ட எப்பவும் அந்த கைத்தடி இருக்கும் ரசூல்லாவுடைய கைத்தடி திடீர்னு கேட்பாங்க சுயதேவிக்கு கொஞ்சம் தள்ளி போகிற போது கேட்பாங்க அப்போ கொடுக்கணும் குருமசூதரிகள்லான வேலை என்னன்னா சஃபர்ல பிரயாணத்தில் போகும்போது ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் எங்கேயாவது தக்பீர் கட்டணுக்கு நின்ண்டா இவர் நேராக போய் ரசூலுல்லா தொலைவிக்கிற இடத்துக்கு முன்னாடி பூமியில் அதை குச்சியை குத்தி வச்சிருவார் குத்தி வச்சுட்டு வந்து சப்பில நின்றுக்குவார் அப்போ ரசூல் சல்லா செல்லம் அவர்களுக்கு மெஹ்ராப் மாதிரி கிம்லா மாதிரி குறுக்க யாரும் அதுக்கு அந்த பக்கம் வேணால் போய்க்கலாம் அது ஒரு தொழுகைக்கு ஒரு தடுப்பாக திரையாக அந்த குச்சி பயன்பட்டது அப்படின்ட்டு இருக்கு இதெல்லாம் வந்து உணர்த்துவதற்காக அப்படிங்கிற கீழே வரும் சூடுதா விசல்தான் செல்லும் அவர்கள் இந்த குச்சியை வச்சு அடிக்கிறவங்கள விரும்பினதில்லை பொதுவாக ஹதீஷில் வருது நல்லவங்க அடிக்க மாட்டாங்கன்னு வருது குழந்தைகளையா இருந்தாலும் மாணவர்களையா இருந்தாலும் அதாவது ரொம்ப லேஸ் மாசா க கண்டிக்கிறது வேற முரட்டுத்தனமான அடி அபு அன்சாரின் ஒரு சாபி அவர்கிட்ட ஒரு அடிமை இருந்தார் வெளுத்து வாங்கிட்டு இருந்தார் பின்னாடி வந்துட்டார் பயங்கரமா அடிச்சுட்டு இருக்காரு அப்படி எல்லாம் அடிக்க அடிக்கக்கூடாது அப்படி அடிக்கிறதுக்கு அனுமதி இல்லை சரியத்துல நல்லாகு ஆக்குதார் இதே மாதிரி ஒன்னைய அடிக்கிறதுக்கு அல்லாவுக்கு சக்தி இருக்குன்னு சொன்னாங்க உச்சியை அப்படியே கீழே போட்டார் அப்புறம் பின்னாடியே போய் ரசூலாட்டை சந்திச்சு நான் இப்படி வேகம் வாங்கிட்டேன் தெரியாமல் கொஞ்சம் டென்ஷன் ஆகி அடிச்சுட்டேன் எல்லாம் சொல்லி நீங்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு அல்லாவுக்காக நான் அந்த அடிமையை உரிமையிட்டுறேன்னு சொல்லி ரசூசல்லா அடிசத்துக்கு முன்னாடி உரிமையிட்டார் அப்பாவிகளை கை வைக்கிற போதோ அல்லது அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக குச்சியை கை வைத்து பிரயோகிப்பவர்கள் அல்லாஹோ அஞ்ச வேண்டும் இந்த அடிக்கிற மாதிரி ஆண்டுகளை ரசூல்லாவுக்கும் பிடிக்காது பாத்திமா பின் த கைஸ்னு ஒரு அம்மா அந்த அம்மா வந்து ரசூல்லாட்ட மஷ்வரா பண்ணாங்க கல்யாண விஷயமா அபு ஜஹம்னு ஒருத்தர் என்னை கட்டிக்கிறேன்னு சொல்கிறாரு நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா அவரேன்னு கேட்டான் அபு ஜஹம பற்றி ஊரில் நல்ல பேர் இல்லை அதீஸ்ல எப்படி வருதுன்னா லா யூ அசாஹு அலா ஆத்தபி அதாவது மின் ஆத்தபி குச்சியை கீழே வைக்க மாட்டாரு அப்படின்னு வருது கைத்தடிதான் அசா தான் அசாவை கீழே வைக்க மாட்டார் அவரு அப்படின்னு வருது சொன்னாங்க வந்து அவரு கீழ வைக்க மாட்டாருமா அவரு வேணாம் வேற அசாவை கீழே வைக்க மாட்டாரு கைத்தடிய அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு அதையும் சில ரெண்டு அர்த்தம் எழுதுறாங்க ஒன்று தொடர் பிரயாணத்துல இருப்பார் பெரும்பாலும் அந்த காலத்து உள்ள இப்ப மாதிரி ரெண்டு நாள்ல திரும்பி வர்றது இல்ல ஆறு மாசம் திரும்ப வந்துட்டு கிளம்புனா அப்புறம் ஆறு மாசம் இப்படி தொடர்ந்து பிரயாணத்துல இருந்தா அது சரி கூடாது தொடர் பிரயாணத்துல இருப்பவர் அவரு வேணாம் அப்படின்னு சொன்னாங்க இன்னொரு அர்த்தம் உச்சிய வந்து வைக்க மாட்டாரு அப்படின்னா அடிப்பாறு அதிகமான அர்த்தம் இந்த ரெண்டாவது தான் வலுவா வலு சேர்க்கிற விதத்தில் அதிர்சுகள்ல இருக்கு சஹிம் முஸ்லிம்ல இவர் பேர் வரும்போது அபு பெண்களை அடிப்பவர் அப்படின்னு வருது அப்போ பிரயாணம் அர்த்தம் அல்ல பெரும்பாலும் இதுதான் மனைவியோ அல்லது குடும்பத்துல நம்முடைய கண்ட்ரோல்ல நம்முடைய நமக்கு கீழே கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்கள தடி வச்சு கைத்தடிகளை பிரயோகித்து அடிப்பது என்பதெல்லாம் ரொம்ப தவறானதுலா செல்லுவோ அடிக்கு செல்லும் அவர்கள் இந்த மாதிரி கைத்தடிகள் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம் இப்ரு மசூத்ரது போர்க்கூட வச்சிருப்பாங்க செல்லா லிஸ்ல இருப்பனால பயன்படுத்தின ஒரு சின்ன கைத்தடி அது வந்து அனுசரி எல்லா செல்லா லிஸ் செல்லாம் அன்பளிப்பா கொடுத்தாங்க அன்பளிப்பா நீங்க வச்சுங்கன்னு சொல்லி ரசூலுடைய நினைவாக அந்த அன்பளிப்பு அந்த குச்சியை எப்பவுமே வச்சிருப்பாரு அனுசரிதி எல்லாம் நீண்ட காலம் தள்ளாடுகிற வயதுல அனுசரி எல்லா பசராவில வைத்தவர்கள் வஃத்து ஆகிற போது வரைக்கும் அந்த குச்சி இருந்து குடும்பத்தார்கள்ட்ட அவரு சொல்லிட்டு வஃபாத்தாயிட்டார் அதாவது இந்த குச்சியை என்னோட கஃனல வச்சிடணும் கபரில் போகிறப்போ சண்டாக்களை அப்படியே கஃனுக்குள்ள வச்சு என்னை அந்த குச்சியோட அடக்கணும்னு சொல்லிட்டார் சுவிட்சர்லாந்து செல்லும் பயன்படுத்திய கை தடியாது அனுசரதி எல்லாம் வஃப்த் அப்போ அனுசதி இல்லாமல் உபாத்தாகிறப்ப அவங்க சொன்ன எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டியதாக இருந்துச்சு ஒன்று என்ன சொன்னாங்கன்னா என்னை குளிப்பாட்டுறது முகமது பின் சீரின் குளிப்பாட்டணும்னு சொன்னாங்க முகமது பின் சீரின் ரஹ்மகுல்லா தாபியன்களில் பெரிய தலைவர் மிகப்பெரிய ஆலி இன்னைக்கு வரைக்கும் கனவுக்கு விளக்கம் எழுதுறதுல அவங்கள மாதிரி யாருமே இல்லை அந்த ரெக்கார்டு யாரும் உடைக்கல அவ்வளோ பெரிய மகான் அவர் ஒரு ஒரு சிறிய பிரச்சனையில அவர் ஜெயில இருந்தார் அப்போ அனுசருதி இல்லான்னு ஒவ்வாத்தாயிட்டாங்க சொல்லிட்டு மோத்தாயிட்டாங்க அவரு கொடுப்பாட்டணும்னு சொன்னாங்க யாரு முகமது சீரி ஜெயில இருக்கிறவங்க அதே மாதிரி அந்த குச்சியை கஃனில் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க எல்லாமே ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டியதா இருக்கு அப்புறம் அரசுகிட்ட பேசி குழுப்பாட்டிருக்க அனுசிருதி இல்லான்னு ஒரு சூருல்லாவுடைய பணிவிடை செய்த சஹாபி அதை கரெக்டா நம்ம செய்யணும் அதனால என்ன ரிலீஸ் பண்ணாங்க பண்ணி குடுப்பாட்டிட்டு அவர் திரும்ப ஜெயிலுக்கு போற மாதிரி ஏற்பாடு ஆச்சு அவர் வந்து குளிப்பாட்டிட்டார் அப்போ நகரத்துல உள்ள உடம்புக்கிட்ட எல்லாம் மஷூரா கேட்டாங்க கஃபன் கஃனுக்குள்ள வைக்க சொல்றாங்களே வைக்கலாமா ஏன்னா பொதுவா கஃன் மட்டும்தான் ஒன்றும் இல்லாம வெற்று உடம்போடு கஃனை தூக்கு சுத்தி கபருக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம் அதுல திங்ஸ் வைக்கிறது அப்படிங்கிறது இல்லை புதுமையா இவர் வசீக செஞ்சிருக்காரு அதனால மார்க்க அறிஞர்கள் கேட்டா பெரும்பாலான பேர் அப்படியெல்லாம் கஃன்ல வைக்க கூடாதுட்டாங்க ஒரு சில பேர் மட்டும் யோசிச்சுட்டு இது ரசூலுல்லாவுக்கும் அவருக்கும் இடையில உள்ள மிகப்பெரிய அன்பு பாசம் காதல் ரசூல்ல ரொம்ப பாக்கியமா நினைச்சவங்க பத்து வருஷம் ரசூலுக்கு நிழலாக இருந்தவங்க அதனால இது அவங்க விருப்பப்படி கஃபனை வச்சிருங்க இது உலகத்துல வேற யாருடைய ஏதாவது பொருளா இருந்தா பரவாயில்ல இது ரசூலுல்லாவுடைய அசா குச்சி அசாக உள்ள வச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த வேணான்னு சொன்னவங்களும் வேற எதுவும் சட்டத்துல பெருசா இது பண்றதுக்காக இல்லை இது காலப்போக்கில் தொடர்ந்துட கூடாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கெல்லாம் அப்படி ஒரு வசதி இருந்ததுன்னா நாம கண்டதெல்லாம் உள்ள வச்சிருவோம் முடிஞ்சா ஒரு மொபைல வச்சு பார்ப்போம் எதுக்கும் தவறுலாம் எடுக்காது எதுக்கும் ஏதாவது வச்சு பார்ப்போம் அது இது அப்புறம் இது இப்படி பார்சல்ல கப்பல்ல எல்லாம் போலாம்னு ஆரம்பிச்சோம்னா அப்படியே விரிவாகிட்டே போகும் அது ஒப்புக்கொண்ட ஊருகா வரையும் எல்லாம் கூட போயிடும் அனுமதி இல்லை வெறும் கப்பல் மட்டும்தான் போகும் அப்போ வரலாற்றில இது மாத்தமா அனுசரி இல்லாருக்கு மட்டும் அந்த சலுகை தரப்பட்டது கப்பல் துணி அது சின்ன குச்சி அதாவது பெரிய கைத்தொடி எல்லாம் இல்லை ரசூசெல்லா அலி செல்லமுடிய குச்சி தொழுகைக்கு முன்னாடி வைக்கிற மாதிரி உள்ள கைத்தடி அந்த கைத்தடிய அடக்கம் செய்தார்கள் அப்படின்னு இருக்கு கைத்தடின்னு வரும்போது மிக முக்கியமா மார்க்கத்துல தெரிஞ்சுக்க வேண்டியது கா ரசு அலிக அலி வசல்லம் அவர்களும் சரி பிந்தி வந்த குலபாக்கள் அதற்கு பின்னால இந்த முஸ்லிம் உம்மத்தில் நீண்ட நெடுங்காலம் ஜும்மாவினுடைய உடைய மெம்பர் படியில குத்துபா போதும் போது அசாவை பயன்படுத்துவது என்பது இருக்கிறது அதற்கு அலி இஸ்லாம் அவர்கள் எல்லாம் கைத்தடியாய் பயன்படுத்தியது காலப்போக்கில் இபாதத்துகளின் போது கைத்தடி இருக்கலாம் அது வெறுமனே முன்னாடி சொத்துராவா வைக்கிறதுக்கு மட்டுமல்ல மெம்பர்ல வைக்கலாம் அப்படி வெம்பர்ல வைக்கும் போது கைத்தடியாக இருக்கலாம் வாளாக இருக்கலாம் அம்பாக இருக்கலாம் இந்த மூணுக்குமே அனுமதி உண்டு கலிபாக்கள் எல்லாம் வாழ் பிடித்திருந்தார்கள் பிந்தைய காலத்தில் வருபவர்கள் கைத்தடி பிடித்திருந்தார்கள் அந்த கைத்தடி வலதுபுறம் பிடிப்பதை விட இடதுபுறம் அதிகமான பேர் பிடித்திருந்தார்கள் அந்த பிடிக்கிற கைத்தடியில் லேசாக சாய்ந்து கொள்வதற்கு அனுமதி உண்டு அந்த கைத்தடியை ஒரு கைத்தடியே இல்லாமல் ஒருத்தர் பொதுவாக ஓதிட்டாருன்னு வைங்க மெம்பரில் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அது கட்டாயம்தான் இல்லை அது மிகப்பெரிய பரதோ வாஜிபோல்லாம் கிடையாது ஒரு பழக்கம் அந்த பழக்கத்தை செய்து வருகிறோம் பிரமாக்கள்ட அதுல கருத்து வேறுபாடு இருக்கு இதை சுண்ணத்துன்னு சொல்லலாமா அல்லது முஸ்தஹப்பா ஒரு இமான் தொழவைக்கிற போது அவர் மெம்பர்ல வந்து கைத்தடி பிடித்திருப்பது என்பது சுண்ணத்தா அல்லது முஸ்தஹப்பா அதிகமான பேர் முஸ்தஹப் என்கிறார்கள் சில பேர் அதை சுண்ணத்து என்றும் சொல்லுகிறார்கள் ஆக கைத்தடி முசாலி இஸ்லாமிலே தொடங்கி அது செல்லும் வரை இந்த உமத்தினுடைய எல்லா இடங்களிலும் அது கம்பீரத்திற்கான ஒரு அடையாளமாக கைத்தடி என்பது கைத்தடியும் சரி முசா அலி இஸ்லாமின் கைத்தடியும் சரி இவைகளெல்லாம் மொழ்திசாக்களாக இருந்திருக்கிறது முசாலி இஸ்லாமினுடைய கைத்தடி பெரிய மொழ்திசா முன்னாடி சொன்ன மாதிரி பாறையில தண்ணீர் வந்தது கடல் பிளக்கிறது எடுத்து வெளியிலே சூனியக்காரர்களுக்கு முன்னாலே போட்டால் அது கைத்தடியாக பாம்பாக மாறுகிறார் பெரிய பாம்பாக அது மாறி சூனியக்காரர்களின் பாம்பெல்லாம் சின்னதாக இருந்த போதுதான் அவர்களெல்லாம் அப்படியே ஈமான் கொண்டார்கள் எல்லா ஒன்று எழுதுகிறார்கள் அன்றைய பகலின் ஆரம்பத்தில் சூனியக்காரர்களாய் வந்தவர்கள் அன்றைய மாலையின் முடிவில் நல்லோர்களான மோமின்களாக மாறிவிட்டார்கள் காலையில பேரு சஹரா கூட்டம் சாயந்தரம் அவங்களுக்கு பேரு பரரா நல்லடியார்களின் கூட்டம் காலையில் சஹராவாக இருந்தவர்கள் மாலையில பரராவாக மாறிவிட்டார்கள் அல்லாஹிதாயத்தை கொடுத்தார் தாள யாருக்கெல்லாம் நல்ல வழியை நேர் வழியை எப்போதும் காட்டினானோ அவர்களில் அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் சேர்ப்பானாங்க صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تقصير اعمالنا يا رب العالمين وسلم وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلى وسلم